வணக்கம். இன்றைக்கு நான் கல்பணிஸ் செய்ய போகிறேன். அதுக்கு இந்த கப்பால் 4 கப் பிளேன் ஃப்ளோர் எடுக்கிறேன். மாவோட சேர்த்து 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்க்கிறேன். அதோட கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். கணக்க சேர்க்க தேவையில்லை, டேஸ்ட்டுக்கு ஏற்றதாக சேர்க்க வேணும். இதை முதல் கட்டி இல்லாமல் அரிச்செடுப்போம். இதுக்கு 2.5 கப் சீனி சேர்க்க போகிறேன். இந்த சீனிக்கு பதிலாக ஐசிங் சுகரும் சேர்க்கலாம். கொஞ்சம் பவுடர் சுகராக இருந்தால் நல்லது. எல்லாத்தையும் இப்போ கலந்து விடுவோம். 120 கிராம் மெல்ட் பண்ணின பட்டர் சேர்க்க போகிறேன். இதோட வெனிலா ஒரு மேசக்கரண்டி சேர்க்கிறேன். இனிமேல் எல்லாத்தையும் குழைச்செடுப்பேன். மாவை குழைச்செடுக்கிறதுக்கு நான் பால் தான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு நான் அளவளவாக விட்டு குழைச்செடுக்க போகிறேன். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து விட்டு குழைக்கணும். நல்லா இந்த மாவை பிசைஞ்சு குழைக்க வேணும். இந்த பாலுக்கு பதிலாக முட்டை சேர்க்கலாம் விரும்பினால். இந்த மாவை நான் இப்போ நல்ல பதமாக குழைச்சி எடுத்துட்டேன். இதை அளவளவான உருண்டைகளாக பிடிச்செடுக்க போகிறேன். முதல்ல இந்த அளவான உருண்டைகளாக பிடிச்செடுத்துட்டு காட்டுறேன்.
இப்போ நான் மாவை அளவான உருண்டைகளாக பிடிச்சு வச்சிட்டேன்.
ஒரு ரேயில பேக்கிங் சீட் விரிச்சிட்டு இந்த மாவை வச்சு மெல்ல அமர்த்தி விட போகிறேன்.
கொஞ்சம் இடைவெளி விட்டு வைக்கணும். இனிமே நான் இதுக்கு மேலே கொஞ்சம் சீனி தூவ போகிறேன். கொஞ்சம் பெரிய சுகராக இருக்கணும் இது. இனிமே இந்த கல்பனிஸ் மாவை வந்து நான் அவனுக்கு வச்சு எடுக்க போகிறேன். 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண விட்டேன் நான். இதை ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் வச்சு எடுக்க போகிறேன். மிச்ச மாவையும் நான் இப்படி சீனி மேலுக்கு தூவி போட்டு வச்சு எடுக்க போகிறேன் அவனுக்கு. இந்த கல்பனிசை நான் இப்போ 20 நிமிஷம் அவனில் வச்சு எடுத்துட்டேன். நல்ல மொறுமொறுண்டு இருக்குது. எடுத்த வேற மென்மையாக தான் இருக்கும். ஆனால் ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் நாங்கள் ஆற விட்டுட்டு சாப்பிட்டோம்னா நல்ல மொறுமொறுப்பாக இருக்குது. நீங்களும் கல்பனி செய்கிறதுண்டா இதே அளவுகளோட செய்தால் ஊரில் எப்படி நாங்கள் கல்பனி சாப்பிட்டோமோ அதே டேஸ்டோட இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.